Hi friends, welcome to my channel. எல்லாரும் நலமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கு எம்டி குக்கிங் சமையலறையிலிருந்து நேர கிராமத்து வாசனை வர ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறேன். விறகு அடுப்பில் வச்சு நான் செய்ய இல்லை, கேஸ் குக்கரில் அதுவும் மண் சட்டியில் வச்ச ஒரு பாரைமீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். இந்த மண் சட்டிக்கே தனி வாசனை தனிச்சுவை இருக்குது. மீன் குழம்பு பிடிக்காதவங்கள் இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி மண் சட்டியில வச்சா சுவை டபுளா இருக்கு. இன்றைக்கு நாங்கள் எல்லாரும் மினரல் வாட்டரை தான் அநேகமாக்கள் டேஸ்ட் அண்டு விரும்பி குடிக்கணும். அல்லது டப்பிலேயோ கிணத்துலேயோ தண்ணி எடுத்துட்டு ஒரு சில்வர் வாளிக்குள்ளேயோ அல்லது பிளாஸ்டிக் வாளிக்குள்ளேயோ வச்சு போட்டு எடுத்து குடிக்கிறோம். ஆனால் அதே தண்ணியை மண் பானையிலேயோ அல்லது ஒரு மண் கூசாவிலேயோ விட்டுட்டு குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க, அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கோ. இதுதான் பாரைமீன். முள் குறைவானது, அதே நேரம் சாப்பிட்றது ஈஸியானது, அதோட நல்ல டேஸ்டான ஒரு மீன் தான் இது. ஃப்ரெஷ்ஷான ஒரு மீனும் ஐஸ் போட்ட மீனுக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட்டை ஒருக்கா நீங்கள் பாருங்க. இதுவும் பாரைமீன் தான். இது பருத்தித்துறை மீன் மார்க்கெட்டில் நான் பார்த்த பாரைமீன். பாருங்க எப்படி இருக்குதுண்டு. பாரை மீனிலே நிறைய வகையான மீன் இருக்குது. கருங்கண்ணி பாறை, மஞ்சள் பாறை, கண்ணாடி பாறை, செம்பாறை என்று நிறைய வகை இருக்குது. இது கூட ஒரு வகை பாரைமீன் தான். இதுவும் பாரைமீன் தான். இது ஐஸ் போட்டு ஃபுட் சிட்டி வழியே விற்கிற ஒரு பாரைமீன். இந்த பாரைமீன் தான் நான் வாங்கின மீன். மீனை வெட்டி ஒரு அஞ்சாறு தண்ணியில் கழுவி போட்டேன். இப்போ ஃபைனலாக அதுக்கு கொஞ்சம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் உப்பும் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூளும் போட்டு வடிவாக கழுவி எடுக்கிறேன். நான் வைக்க போகிற இந்த பாரைமீன் குழம்பு கிட்டத்தட்ட ஒரு அடைச்ச மீன் குழம்புன்ற அதே டேஸ்டில் தான் இருக்க போகுது. இன்றைக்கு நான் ஆறு துண்டு மீனில் தான் குழம்பு வைக்க போகிறேன். ஹாஃப் டேபிள் ஸ்பூன் உப்பும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கறித்தூளும் போட்டு நல்லா குழப்பி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடி வைக்கிறேன்.
இப்போ மண் சட்டியை அடுப்பில் வைக்கிறேன். சட்டி ஹீட் ஏறுது. இப்போ அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் oil, நான் ஒயிட் கோகோனட் oil தான் விடுறேன். உங்களுக்கு என்ன oil விருப்பமோ அதை நீங்கள் விட்டுக்கொள்ளலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இப்படி சின்ன சின்னதாக வெட்டி போட்டு எண்ணெய்க்குள்ள போட்டு வதக்குறேன். நான் இந்த குழம்புக்கு கடுகு, பெருஞ்சீரகம், கருவேப்பமில்லை ஒன்றும் போட்டு எண்ணெயில் தாளிக்க இல்லை. வெங்காயம் இப்படி வதங்கி கொண்டு வரைக்குள்ள வெட்டின பத்து பல்லு பூண்டையும் போட்டு இதுக்குள்ள போட்டு நல்லா கிளறேன். இந்த வெங்காயமும் பூண்டும் சேர்ந்து வதங்கைக்குள்ள ஒரு மணம் வருமே, அது பசியே ஆக்களுக்கு அப்படியே கிளப்பிடும். வெங்காயமும் பூண்டும் இப்படி வதங்கிட்டது. இப்போ ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு அதையும் சேர்த்து எண்ணெய்க்குள்ள போட்டு கிளறேன். இப்போ கிளறி வந்தோடு இருக்கைக்குள்ள நான் ஒரு தேசிக்காய் அளவு புளியை கரைச்சி அப்படியே இதுக்குள்ள ஊத்துறேன். ரெண்டு தரம் நான் கரைச்சி புளி விடுறேன். உப்பு புளியின் அளவை உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி கூட்டி குறைச்சி நீங்கள் கொள்ளலாம். இப்போ வடிவாக கலக்கி போட்டு அந்த புளி தண்ணியை மூடி கொதிக்க வைக்கிறேன். இப்போ நான் திறந்து உப்பு தூளெல்லாம் போட்டு பிரட்டின மீனை அப்படியே போட்டு நல்ல வடிவாக கிளறேன். கிளறி போட்டு அதுக்கு இப்போ நான் ரெண்டாவது பாலையும் விட்டு வடிவாக ஒருக்கா கிளறி போட்டு மூடி அவிய வைக்கிறேன்.
இப்போ நான் திரும்பவும் ஒரு அஞ்சு பல்லு பூண்டை உடைச்சி போட்டு வடிவாக கழுவுறேன். கறி நல்ல வடிவாக கொதிச்சு கொண்டு இருக்குது. இப்போ திறந்து கழுவின அஞ்சு பல்லு பூண்டையும் வெட்டி ஒரு பச்சை மிளகாயும் போட்டு வடிவாக கிளறி போட்டு திரும்பவும் மூடி அவிய வைக்கிறேன். திரும்பவும் அஞ்சு பல்லு பூண்டெடுத்து இப்படியே ஸ்க்ரேப் பண்ணுறேன். நான் எப்போவுமே மீன்கறி வைக்கல முழுசு முழுசாக போடுறது எனக்கு. ஏனென்று சொன்னால் பூண்டை தனியாக சாப்பிட்றது எனக்கு விருப்பம் இல்லை. கறிக்குள்ள போட்டுட்டு எடுத்து சாப்பிடுவேன். அப்போ கொலஸ்ட்ராலுக்கு நல்லது தானே. நீங்களும் யாராவது கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருந்தால் இப்படி பூண்டை போட்டு அந்த பூண்டை அப்படியே எடுத்து சாப்பிட்டு பாருங்க. இப்போ திறந்து ஸ்க்ரேப் பண்ணின பூண்டையும் போட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மிளகு சீரகத்தூளையும் போட்டு வடிவாக கிளறி போட்டு திக்கான பால், அதாவது எங்கட ஸ்ரீலங்காவில் நாங்கள் சொல்கிறோம் முதல் பாலை விட்டு அப்படியே மூடி கறியை வத்த வைக்கிறேன். இந்த மண் சட்டியில் சமைக்கக்குள்ள குழம்பும் மெதுவாகத்தான் கொதிக்கும். அதனால தான் இது இந்த சுவை மீனுக்குள்ள நல்லா இறங்கும். இப்போ கறி வத்திட்டது. நான் கருவேப்பமில போடுறேன். இந்த பாரை மீன் பெரியாக்கள் சின்ன பிள்ளைகள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்ல மீன். அதோட நல்ல சத்தான மீனும். இப்போ எல்லாருமே ரெடிமேட் ஃபுட்ஸை தான் அதிகமாக சாப்பிட்றாங்க. ஆனால் இந்த மாதிரி வீட்டிலேயே நாங்கள் எல்லாரும் மண் சட்டியில சாதாரணமாக செய்து சாப்பிட்டு பாருங்கோ, உடம்புக்கு இவ்வளவு நல்லதா இருக்கும், மனசுக்கு கூட நல்லொரு சந்தோஷமா இருக்கும். நாங்கள் இந்த பாறை மீனை தனியாக சோத்துக்கு மட்டும் இல்லாமல் புட்டு, இடியப்பம், பான் எதுக்கு கூட சாப்பிடலாம். இந்த பாறை மீனில் குழம்ப வச்சு போட்டு நாங்கள் ரெண்டு நாளைக்கு கூட இந்த மண் சட்டியில வச்ச பாரை மீன் குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரியான வீடியோ உங்களுக்கு வேணுமென்று சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவம்.